நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் வாட்டு உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சிட்டு போறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே, அதை வாங்கிட்டு நான் வாட்டு உட்காந்துருக்கலாமே. நான் இன்னைக்கு சென்னையில அழகா எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், நடிச்சுக்கலாம். நடிக்கல, எனக்கு தேவையில்லை. நான் வரேன், ஏன் வரேன்? சரியா, ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல. ஆண்டவன் புண்ணியத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை போல, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா. என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில தானே பயமுறுத்த முடியும், வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது. அந்த வருமானத்திலையும் நான் வீடு வித்து தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துறேனே தவிர, மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது.